Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்எம் உடைய பதிமூணாவது ட்ரா. நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பி போர்டில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே மாதிரி சி ஆல் போர்டில் நமக்கு ஜீரோ மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து நமக்கு இந்த ஜீரோ நாலுங்கிறது நமக்கு கொடுத்துட்டே வராங்க. இன்றைக்கி அதை தான் ஜீரோ நாலுங்கிறத நமக்கு கொடுத்தாங்க. எதுக்காக இதில் கொடுக்குறாங்க, எதுக்கு எதனால் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு ரெண்டு வாட்டி ஜீரோ நாலுங்கிறது மேட்ச் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிடியில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ருதினே நமக்கு ஜீரோ ஏழுன்னு கொடுத்தாங்க. இல்லை இந்த மாதிரிலாம் நமக்கு கொடுக்கும்போது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா. இப்போ வந்து கடைசி இந்த ட்ராவில் ஜீரோ நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னா ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு இதோட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு இதுவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் ஆடப்பட்ட நம்பரில் நமக்கு இது ரொம்ப ஹெவியாக ஆடிருந்தாங்க இந்த மாதிரி நம்பர்கள். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன பதிவு பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா திரும்ப நமக்கு இந்த மாதிரியான நம்பர், இது மாதிரியான ஒரு சான்ஸ், இது மாதிரியான ஒரு வாய்ப்பு, இது மாதிரியான ஒரு டைம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோன்னா இப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அது தொடர்ச்சியாக நமக்கு திரும்ப திரும்ப மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த எஸ்எம் கம்பெனி சம்ருதின்னு இருக்காங்கல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நம்பர் ஆடுறாங்க. இந்த மாதம் பாருங்கள் ஜீரோ நாற்பத்தி ஆறு யார் ஆடுனாங்க, இவங்க தான் ஆடினாங்க. இப்போ மறுபடியும் ஜீரோ நாற்பத்தி அஞ்சு யார் ஆடிருக்காங்க, இவங்க தான் அடிக்கிறாங்க. சரிங்களா? இது போக ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு ஒரு நம்பர் அடிக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஜீரோ நாற்பத்தி நாலுங்கள இப்படியே அடிக்காங்க. அதை ஜீரோ நாற்பத்தி நாலு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாலு நாலு ஜீரோன்னு அடிக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து யார் ஆடுனாங்கன்னா இந்த எஸ்எம் கம்பெனிக்காரங்க தான் ஆடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரே நம்பரை நமக்கு திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி ரிப்பீட்டடான வகையில் ஜீரோவும் நாலும் அங்கேயே தான் இருக்குது. ஆனால் இது கூட வேறு வேறு நம்பர்கள் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஆறு அடித்தாங்க, அதுக்கப்புறம் நாலு அடித்தாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு, இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்க தவிர இதுதான் இது காமனாக இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ நாலு. மற்றதெல்லாம் வந்து நமக்கு எப்படியே மாற்றி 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 அடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து சம்ருதின். இதைத்தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், நாலாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கலாம். அதே மாதிரி ஆல் போர்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் இல்லை, கி சி போர்டில் அந்த அந்த கணக்கில் தான் நாங்கள் வந்து கொடுத்தோம். ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஜீரோவை நமக்கு என்ன பண்ணாங்க, ஏ போர்டில் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சி போர்டில் கொடுத்தாங்க, ஏ போர்டில் கொடுத்தாங்க, சி போர்டில் கொடுத்தாங்க, மாற்றி மாற்றி கொடுத்தனால தான் இப்போ நாம என்ன சொன்னோம், இல்லைங்க நீங்கள் சி போர்டில் வச்சாலும் வைப்பாங்க அல்லது ஏ போர்டில் வச்சாலும் வைப்பாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆல் போர்டில் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதனால தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம நாலாம் நம்பர் பி போர்டில் மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டோம். இந்த பக்கம் ஏ போர்டில் வச்சுட்டாங்க. ஏழு போர்டில் வச்சு நமக்கு என்ன கொடுத்தாங்க, நம்ம என்ன சொன்னோம், ஜீரோ நாற்பத்தி ஆறுக்கு சி போர்டில் ஆறாம் நம்பர் வரும்னு கொடுத்தோம். நேற்று பார்க்காம பாருங்கள், ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஆறாம் நம்பர் கொடுத்தோம், இப்படி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நமக்கு வந்த நம்பர் என்ன வந்துச்சு, ஜீரோ நாலு வந்துருச்சு. அதுக்கு பதிலாக ஆறுக்கு பதிலாக அஞ்சு அப்படின்னு வந்துருச்சு. அழகாக சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. நம்ம எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி கணக்கு தான் நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து பாக்கியதாரா வருது, அது என்னென்னு பார்த்துருவோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிடியோடைய பதிமூணாவது ட்ரா. சரிங்களா? அந்த பதிமூணாவது ட்ராவில் நம்ம இப்போ மறுபடியும் நேற்று நேற்று சொன்ன அதே தான், அதாவது தொடர்ச்சி தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த ஜீரோ நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை ஆரம்பித்து வச்சது ஃபஸ்ட்டு வேணால் சம்ருதி இருக்கலாமே தவிர மற்றபடி இந்த பிடி அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த இந்த நம்பரை மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் கொடுத்தாங்க. இந்த நம்பர் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரிசல்ட்டில் எப்படி கொடுத்தாங்க, நாலு நாலுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாங்க, இதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன ஆடுனாங்க அப்படின்னா, அப்போ வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது நமக்கு எப்படி ஆடிக்கிறாங்க அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி நம்பரை ஆடினாங்க. அதில் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலுக்கு இரநூத்தி எழுபத்தி எட்டுன்னு ஆடினாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அதே வந்து ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு ஆடினப்போ வந்து நமக்கு என்ன பண்ணாங்க, முந்நூற்றி எழுபத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடினாங்க. சரிங்களா? ஆனால் சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த நாலாம் நம்பர் நாலுக்கு ஏழுங்கிற நம்பரு அப்படியே காமனாக நமக்கு கிடச்சிருக்கு. அதுலேயும் வந்து குறிப்பாக நாலுக்கு ரெண்டு, இந்த நாலுக்கு மூணு, அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் போது நம்ம இதை ஒட்டின மாதிரி தான் நமக்கு நாளைக்கு கொண்டு வரோம். அதே கண்டினியூ தொடர்ச்சி மறுபடியும் நமக்கு தொடரும். அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் நமக்கு அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி மறுபடியும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்குறோம். இதில் பெண்டிங் நம்பர் பார்க்குறதுக்கு நமக்கு டைம் இல்லை, கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்தாலாம் பெண்டிங் நம்பரை. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு அதிகமாக இருக்குங்க, பதினெட்டு. அதே மாதிரி பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு அதிகமான பெண்டிங் நம்பரு ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது, சி போர்டில் வந்து மூணு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து ஆறாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து முப்பத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு. இது ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் நிற்கிது, எப்போ ஆடுறாங்கன்னு தெரியல. பாப்பா. அடுத்து வந்து நமக்கு எட்டு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்போது. இதுலேயும் ஒரு போர்டு மட்டும் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பராக நிற்கிது. சரிங்களா? அதுக்கடுத்தபடி நமக்கு அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்ட்லேயும் மூணு தான். இது அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் போயிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி ஆடுறாங்க. அடுத்து வந்து ஒன் ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று இன்றைக்கி ரீசெண்டாக வந்துருச்சு, ரெண்டு ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு, அதனால் அது கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு அதுவும் இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அதனால் விட்டுறலாம். இப்போ இந்த ஏழாம் நம்பர் வந்து அந்த அளவுக்குள்ள பெண்டிங் இல்லை. அடுத்து நமக்கு ஒன்பது நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இப்போ வந்து நமக்கு ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, ஒரு சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ரீசெண்டாக வந்துருச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு லாஸ்ட்டில் பன்னெண்டு நாளாக வந்து சி போர்டில் மட்டும்தான் நிற்கிது. சி போர்டில் மட்டும்தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு எட்டாம் நம்பர் நிற்கிது. சரிங்களா? மற்றபடி எந்த நம்பரும் இல்லை. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு நீ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆமாம் ரீசெண்டாக வந்து வரல, அதுவும் உனக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து எத்தனை நாள் ஆச்சு இதுக்கு வந்து பெண்டிங் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒன்பதாம் நம்பர் வரவே இல்லை நமக்கு இல்லையா? அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது அதுவும். சரிங்களா? அப்போ வந்து நமக்கு அது பெண்டிங்கில் இருக்குது, இருபது நாளாக இருக்குது பெண்டிங்கு. அது போக வந்து பி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாகவும், சி போர்டில் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக வந்துச்சு ஒன்பதாம் நம்பர் இல்லையா, ஒரு ரெண்டு நாளாக இருக்குது, அவ்வளோதான். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோவும் அதிகமாக இருக்குது. ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு, பதினாறு நாளாக இருந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு. அது போக எட் ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? பெண்டிங் நம்பர் கூட அந்தளவுக்கு பார்க்க வேண்டாம். இப்போ நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அதே மாதிரி நமக்கு திரும்ப வந்து நமக்கு இந்த ரெண்டு கம்பெனி, அதாவது எஸ்எம் கம்பெனி ஆடினாங்களா, எஸ்எம் ஆடினதுக்கு அதுக்கு ஆப் அதுக்கு நேர் ஆப்போசிட் இவங்க என்ன பண்ணாங்க, பிடி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. சரியா? இப்போ தொடர்ந்து இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உங்களுக்கு போட்டி போட்ட மாதிரி ரெண்டு பேரும் நீ இதை ஆடணும் நான் இதை ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வந்துக்கிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. அப்போ நம்ம இன்னும் இன்றைக்கி என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு மூணாம் நம்பர் கொடுப்போம், நாலாம் நம்பர் கொடுப்போமா, நாலு நம்பர் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நமக்கு நாலாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா எட்டாம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலு எட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, எனக்கு தொள்ளாயிரத்தி நாலுன்னு ஆடலாம், இல்லை தொள்ளாயிரத்தி எட்டுன்னு ஆடலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னுடைய கணக்கில் அதான் சொல்லுது, ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாலு இல்லை தொள்ளாயிரத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பருமே அதிகபட்சமான வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டில் எனக்கு ரொம்ப ஃபேவராக கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் நாலு, நாலுக்கு மூணுன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப நமக்கு என்ன நான் தான் சொல்லுவேன், தொடர்ந்து வந்து நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு இந்த மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு அடிக்கக்கூடிய நம்பர் என்ன அடித்தாங்க, ஃபஸ்ட்டு வந்து எட்டாம் நம்பர் அடித்தாங்க பி போர்டில், அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் அடித்தாங்க, இப்போ நாலு நம்பர் அடித்தாங்க. நான் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வரேன், தொடர்ந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு இது ரெட்டப்பட நம்பர், இதுவும் ரெட்டப்பட நம்பர், இதுவும் ரெட்டப்பட நம்பர் வந்துச்சுன்னா இப்படி ஆடுவாங்க. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரும். அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு ஆப்போசிட் வந்து நமக்கு மறுபடியும் ரெண்டா ரெண்டாம் நம்பரே கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பி போர்டில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் மறுபடியும். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன ஒரு எட்டு ஆறு நாலு ரெண்டுன்னு வந்துடும். அப்போ இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கான ஃபேவரபுளான வாய்ப்புகள் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தேழு ட்ராக்கு பக்கமாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பருக்கு எதிர்பார்க்குறோம். ஏன் ஆறாம் நம்பர்னா வந்தால் ஒன்று ஒன்றாம் நம்பர் வரணும், இல்லைனா ஆறாம் நம்பர் வந்துடணும். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்பது பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஃபஸ்ட்டு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதில்ல. அதுலேயே நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் நமக்கு ஆட்டம் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.